இயக்குனர் mari selvaraj தமிழில் ஏகப்பட்ட சர்ச்சைகளை கிளப்பினாலும் அவருடைய படங்களும் அவருடைய மேடை பேச்சுகளும் பலவிதமான சர்ச்சைகளை கிளப்பினாலும் கூட ஒரு கமர்ஷியல் இயக்குனராக அவர் வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு படைப்பாளின்னு சொல்லலாம். ஸோ அவருடைய 3 படங்கள் பரியேறும் பெருமாள், கர்ணன் மற்றும் மாமன்னன், இந்த 3 படங்களையும் சமூக நீதி பேசக்கூடிய கருத்துக்களை வந்து அவர் வந்து பகிர்ந்திருந்தார், பக்காவான கமர்ஷியல் மெட்டீரியலோட. ஸோ அதாவது அந்த 3 படங்களுமே ரசிகர்களை வந்து கொண்டாட வச்சுது, வெற்றி பெற வச்சுது. ஸோ அப்படி இருந்தாலும் கூட நம்ம மாரி செல்வராஜுக்கு வந்து இன்னும் சொன்ன மாதிரியான அந்த சாதி முத்திரையும் இருக்குது. அதற்கு யார் காரணம், அவரே காரணமா மற்றவன் காரணமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரிக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹீரோவோ தயாரிப்பாளரோ mari selvaraj படம் பிஸ்னஸ் ஆகுது, வெற்றியும் அடையுது, போட்ட காசுக்கு மேலே லாபம் வருது, அப்புறம் ஏன் நம்ம வந்து படம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. இது மாரி செல்வராஜுக்கு மட்டும் கிடையாது, கொம்பன் முத்தையா போன்ற பல இயக்கங்களுக்கு நம்ம மோகன்ஜி கூட உட்பட பொருந்தும்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் வந்து சினிமாவில் சாதி மதம் பேதம் இதெல்லாம் அடுத்த விஷயம் தான். சினிமாவில் முழுக்க முழுக்க வியாபாரம் மட்டுமே தான் முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போது மாரி செல்வராஜிட்ட வந்து கதை கேட்டு ஓகே பண்ணியிருக்கிறார் karthi அவர்கள். கதையை வெறும் 5 நிமிடம் தான் சொன்னாராம் mari selvaraj, உடனே ஓகேன்னு சொல்லிட்டாராம் karthi. karthi அவர்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு வியாபாரம் பண்ணுற ஒரு நோக்கோடு பார்த்தீங்கன்னா அழகாக அதை ஹேண்டில் பண்ணுவார். உதாரணத்துக்கு பா ரஞ்சித்தோட மெட்ராஸ் மதம் நடித்து நார்த்து சென்னை ரசிகர்களை வந்து அவர் வந்து கவருவார். இப்போது தென் மாவட்ட ரசிகர்லாம் செம காண்டாயிடுவாங்களே, கடுப்பாயிடுவாங்களே அப்படின்னா வெயிட் பண்ணுங்கப்பா, அதுக்கு உங்களுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி கொம்பன் முத்தையா கூப்பிட்டு கொம்பன் படம் பண்ணுவார், விருமன் படம் பண்ணுவார். ஸோ இப்படி பேலன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பார் karthi அவர்கள். இப்போது நம்ம mari selvaraj இயக்கத்தில் அவர் ஒரு படம் விரைவில் நடிக்க போகிறாரு. ஸோ நிச்சயமாக அந்த படம் mari selvaraj ஸ்டைலில் வந்து ஒரு நல்ல எமோஷனல் ட்ராமாவாகவும் ஒரு நல்ல த்ரில்லராகவும் இருக்கும், வித்து அவருடைய சமூக நீதி பேசக்கூடிய கருத்துக்களில். அது நிறைய பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கும், அது அடுத்த விஷயம். எது எப்படியோ விரைவில் mari selvaraj இயக்கும் karthi படத்தோட அறிவிப்பு வரப்போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படம் என்ன மாதிரியான ஒரு அதிர்வுகளை கிரியேட் செய்ய போகுது அப்படின்னு.